எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
டிரான்ஸ்பார்மரில் உரசிய banner..கூலி தொழிலாளிக்கு நேர்ந்த கொடூரம்! சர்ச்சையில் முடிந்த அதிமுக கூட்டம். tirupattur மாவட்டம் ambur அருகே அமைந்துள்ளது ஐத்தம்பட்டு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வாசு. நாற்பத்தி ஏழு வயதான இவர் தான் வசிக்கும் பகுதியில் பந்தல் சவுண்ட் சர்வீஸ் தொழில் செய்பவரிடம் கூலி வேலை செய்து வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐத்தம்பட்டு கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாதனூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதற்காக மண்டபத்திற்கு அருகே banner அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அதிமுக அமைச்சர் கே சி வீரமணி மற்றும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளருமான தம்பிதுரை உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் பங்கேற்றனர். இதனையடுத்து இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் செயல் வீரர்கள் கூட்டத்திற்காக வைக்கப்பட்ட பிளெக்ஸ் பேனர்களை கூலி தொழிலாளி வாசு அதனை அகற்றும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பிளெக்ஸ் பேனர்களை அகற்றி ஒவ்வொன்றாக எடுத்து சென்ற போது அந்த இரும்பு கம்பிகள் டிரான்ஸ்பார்மர் மீது உரசி உள்ளது. இதனை சற்றும் எதிர்பாராத வாசுவின் மீது திடீரென மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் அவரை காப்பாற்ற முயன்றபோது மின்சாரம் தாக்கியதில் வாசு அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டார். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. இதனிடையே உயிருக்கு போராடி கொண்டிருந்த வாசுவை மீட்டு அருகில் உள்ள நரியம்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ambur அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வாசு வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த உமாராபாத் காவல்துறையினர் வாசுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ambur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வாசுவின் உடலை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பம் அந்த இடத்திலேயே கண்ணீர் விட்டு கதறி துடித்தனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிமுக பிளெக்ஸ் banner அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த கூலி தொழிலாளி மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.